வேலை செய்கிறா. ஜி ஆமாம், ஜிஹெச்சில் இருக்கா இப்போ வேலை செய்கிறா.
பண்றியா? ஓ, வெரி குட் வெரி குட். என் ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க ஜிஹெச்சில்.
ஆமாம்,
ஸோ இந்த இந்த சமூகம் வந்து பல்வேறு கருத்துக்கள் சொல்லுவாங்க. இந்த இதனால் பாதிக்கப்பட்ட இவங்கள தொடக்கூடாது, இவங்கள வந்து இவங்க தூரமாக வச்சுக்கணும் அப்படின்னு நிறைய, நான் இந்த ஹோம் மட்டும் இல்லை, நிறைய இடத்துல போகும்போது நான் சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள்லாம் அதை அதை அதெல்லாம் அதெல்லாம் தூக்கி பின்னாடி வச்சுக்கோங்க. முன்னாடி என்ன சாதிக்கணுன்றது நீங்கள் யோசிச்சு போங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ என்கிட்ட இல்லை நூரியம்மா கிட்ட சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு மேலேயும் சேர்த்து எஃபோர்ட் போட்டு உங்களை அந்த காலேஜில் படிக்க வச்சு உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் உங்களோட வாழ்க்கையை வந்து நல்லபடியாக அமைச்சு, ஏன் உன்னோட கல்யாணம் உன்னோட கல்யாணம் எல்லாத்தையும் வந்து எங்கள் தலைமையில் வந்து பண்ணி உங்களை
இது வரைக்கும் அறுபத்தி ரெண்டு பேர் கல்யாணம் முடிச்சு.
வெரி குட். நூரியம்மா கிடைச்சது உங்களோட பாக்கியம். நான் அதான் சொல்லுவேன், எனக்கு கிடைச்சது இன்னொரு பாக்கியம். நூரியம்மா மாதிரி ஒரு நல்ல நபர். அதுதான் நான் சொல்கிறேன், இவங்களை சந்திக்கணுன்றது அவரு உத்தரவு கொடுத்துருக்காரு, எங்களை சந்திக்க வச்சாரு. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் வந்து எப்படின்னு தெரியல, அது ஒரு வேற ஒரு உணர்வு ரெண்டு பேர் சந்திக்கும் போது.
அம்மா புள்ள உணர்வு.
<laughs> ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து படிப்பு தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது ஒரு டேலண்ட்டு, நல்லா பாடுவீங்க, இல்லை நல்லா ஆடுவீங்க, இல்லை நல்லா பெயிண்டிங் பண்ணுவீங்க, இல்லை ஸ்போர்ட்ஸில் ஈடுபடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு அதில் ஈடுபடுங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம். ஆரோக்கியமாக இருப்பீங்க, நல்ல ஹெல்த் கொடுக்கும் உங்களுக்கு. வந்து மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம். அது பொதுவாக வந்து ஏதாவது பிரச்சனைனா
ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் பெரியவங்களுக்கு கீழ்ப்படியணும், பெரியவங்களுக்கு கீழ்ப்படியணும், சொல் பேச்சு கேட்கணும்.
ம்
அதான் மெயின். நான் கற்றுக் கொடுக்குறது முத கல்வி அதான்.
சரி, நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, நீங்கள் எல்லாம் நல்லா படித்து பெரிய ஆளாகி நீங்கள் வந்து ஒரு குழந்தை, பெண் குழந்தைக்கோ ஒரு படிப்பு வசதி இல்லாமல் இருக்கிறவங்க அவங்களும் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும்.
சப்போர்ட் பண்ணணும்.
அதுதான் வந்து நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் நீங்கள் வந்து எனக்காக எதுவும் பண்ண தேவையில்லை. நான் வந்து எனக்கு என்னோட ஆசை என்னன்னா, நீங்கள் எல்லாம் என்னோ என்னோட படம் பார்க்கணுன்றது தான். மற்றபடி வேறு எந்த ஆசை இல்லை. என்னோட ஆசை என்னன்னா, நீங்கள் வந்து மற்ற பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் சம்பாதிச்சு நல்லபடியாக கல்யாணம் ஆகி சம்பாதிச்சு நீங்கள் வந்து இன்னொரு பெண் குழந்தைக்கு வந்து நீங்கள் எனக்கு அண்ணா நான் வந்து ஒரு பெண் குழந்தைக்கு வந்து நான் வந்து ஃபீஸ் கட்டியிருக்கேன், நான் என் சார்பாக வந்து அவங்க அவள் படிக்க போகிறா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை விட சந்தோஷம் எதுவும் கிடைக்காது. எனக்கு அன்றைக்கி தான் நான் வந்து இன்னொரு கேக் வெட்டுவேன், இந்த மாதிரி ஒரு கேக். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் நீங்கள் ஆமாம் ஆமாம் புது ஹோமு நான் வந்துடுவேன்.
வெட்டுவாப்பல்ல பெரிய கேக்கு நம்ம புது ஹோமில் வெட்டுவாப்பில்ல.
நான் இப்போ புது ஹோமுக்கு நான் கண்டிப்பாக வருவேன். நான் உங்ககிட்ட சொல்கிற ஒரே விஷயம், மனசுக்குள்ளே எதுவுமே வச்சுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நூரியம்மா கிட்ட சொல்லுங்கள், நூரியம்மா என்கிட்ட சொல்லணும். நாங்கள் மு முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும்னு நாங்கள் பண்ணிடுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம். இது நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன்.